ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோட அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்னென்ன கலத்திராதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு சாதாரணமாக சின்ன வயசுல கொஞ்சம் காசெல்லாம் நிறைய சேர்த்து வச்சுருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வந்தோடனே எல்லாம் டபால்னு செலவாயிட்டே இருக்கும். கரெக்டா? ஏன்னா ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி.
வாழ்க்கை துணை அதிபதி, விரையாதிபதி, செலவும் வெப்பர். ஆக இந்த ஏழு பனிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்துல வக்கரம் அடைஞ்சிருந்தார். உடல் ஆரோக்கியத்துல தெளிவின்மை, குழந்தைகளின் மூலமாக குழப்பங்கள், புனித பயணம் போலானா தடை, எல்லாம் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் இந்த பஞ்சமஸ்தானத்துல இப்ப வக்கர நிவர்த்தியாகி உச்சமடைந்து சஞ்சாரம் பண்றார். இப்ப மேற்சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்கும். புனித பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். குழந்தைகள் உங்களை புரிஞ்சுன்னு நடப்பாங்க. அதுமாரி இந்த குலதெய்வ பிரார்த்தனை, ஏதாவது ஒரு நீண்ட நாள் பிரார்த்தனை, அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக நல்லபடியாக முடிச்சிடுவீங்க. மனசில் ஒரு தைரியம் இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் ரொம்ப நாளாக தடை, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நிவர்த்தி ஆகும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று நாலு கூடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ற இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு டக்குன்னு முடியும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி உடன்பிறப்புகள், உடன் உற்றார் உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாங்கிற எண்ணம், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்குங்கிறதுனால முயற்சிகளை விடாதீங்க. கண்டிப்பாக ஒரு முயற்சிகள் பண்ணுங்க, திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற ஆயுள் விருத்திக்கு நீங்கள் திட்டம் போடுவீங்க. என்ன ஆயுள் விருத்தி? உடல் ஆரோக்கியம். ஆயுள் விருத்தினாலே உடல் நல்லா தான் தானே, உடம்பு இல்லைன்னா. அதனால உடல் ஆரோக்கியத்துக்காக சில முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். எதிர்பாராத ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள். அதுமாதிரி சில முக்கியமான முன்னேற்பாடுகள் குடும்பத்தில் இல்லைன்னா ஏதாவது ஒரு இதில் நீங்கள் திட்டம் போடுவீங்க. பதினொன்று கூடிய அதிபதியும் இவர் தான், புத பகவான் தாங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும். சந்தோஷமான பயணம். திடீர்னு ஒரு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், டக்குன்னு போயிடுவீங்க. எந்த ஒரு காரணம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் தானம் கொடுங்க ஒரு ஐந்து பெண்மணிகளுக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, ஒரு ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு குங்குமம் வச்சு ஒரு அஞ்சு பேருக்கு தானம் கொடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே கலத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.